ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது முருகன் மாநாடு மதுரையில் நடந்தது, நமக்கெல்லாம் தெரியும். லட்சக்கணக்கான மக்கள் சேர்ந்தாங்க. அதில் பேசின பவன் கல்யாண், அப்புறம் அண்ணாதுரை, இவங்களுடைய பேச்சு வந்து திமுக காரங்களுக்கு, குறிப்பாக ஸ்டாலினுக்கு வயித்தை கலக்கிக்கிட்டு இருக்குங்கிறது தான் சொல்லணும். ஆனால் என்ன சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இவங்க, முருகன் மாநாடு நடத்தினது நாங்கள் வந்து நூறு மாநாடு நடத்தின அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. முருகன் மாநாடு எங்களுக்கு தான் விளம்பரம் தந்ததே தவிர மற்ற பிஜேபிக்கெல்லாம் அது அதிமுகவுக்கோ பிஜேபிக்கோ அது வந்து உத்வேகத்தை தரல, திமுகவுக்கு தந்திருக்குது. நாங்கள் மூணு நூறு மாநாடு நடத்தினா கூட இந்த அளவு புகழ் வந்திருக்காது. இவங்க முருகன் மாநாடு போட்டு எங்களுக்கு ஒரு வெற்றி தேடி கொடுத்துட்டாங்கன்னு உளறிக்கிட்டு இருக்காங்க திமுக காரங்க. குறிப்பாக ஸ்டாலின், இந்த ஆ ராசா அவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏதாவது மண்டையில் மூளை இருக்காங்கிறதே நமக்கு தெரியல. இவங்க ஓட்டு கேட்குறதுக்கு நல்லது செஞ்சாலும் அதை சொல்லி ஓட்டு கேட்க முடியும். அதனால் என்ன சொல்லி புல புலம்பிகிட்டு இருக்கிறாங்க, இவங்க முருகன் மாநாடு நடத்துறதுனால எங்களுக்கு ஓட்டு சேரப்போகுது, சேர்ந்துருச்சு, நூறு மாநாடு நா நாங்கள் நடத்துனதுக்கு சமமாக இந்த நாடா மாநாடு நடந்துருச்சுன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்து முன்னணி தலைவரை பாராட்டாத குறையாக தான் இருக்குதே தவிர இவங்க மண்டையில் மூளையே இல்லைங்கிறது உறுதியாயிடுச்சு. இப்படி தான் என்ன செய்கிறதுன்னா, கிராக்கு பிடிச்சவங்க பைத்தியக்காரங்கெல்லாம் இப்படி தான் தெரு தெருவாக சொல்லிக்கிட்டு அலைவாங்க. அது மாதிரி தான் இவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். யார்? நம்ம ஸ்டாலின். அதாவது எப்படி தான் சொல்கிறாரு, என்ன தான் புரிஞ்சுக்கிட்டாரு, ஒன்றுமே புரியல. காரணம், நாலு வருஷமாக இவங்க என்ன லட்சணத்தில் இப்போ ஆட்சி நடத்துகிறாங்கங்கிறது தெரியும். போன தடவை அதிமுக ஆட்சியில் அந்த ரெண்டு பேர் லாக்அப் டெத்துக்கு அப்படி குதிச்சார். இப்போ நேற்றுக்கே அஜித்குமாருங்கிற பையன் லாக் டெத்து ஆகிருக்குது, அதுக்கு வாயை திறக்க மாட்டேங்கிறாப்புல. எதிர்கட்சியாக இருந்தால் சட்டம் வேறு, அதே இது தான் கட்சியாக ஆரம்பித்தாச்சுன்னா, தான் ஆட்சியில் இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்?
எப்படியெல்லாம் பூசி மொழுகலாம் அப்படின்னு அர்த்தம். அதாவது இவ இவங்க கட்சியில் இருக்கிற கூட்டணியில் இருக்கிறவங்களே என்ன செய்கிறாங்க, அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொன்னதுனால இப்போ இவர் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு வளரிக்கிட்டு இருக்கிறாரு. டோன்ட் கேர்னு போகணும் அப்படின்னு சொன்னவர் இப்போ அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்கிறாரு. முருகன் மாநாடு அதுக்கு நிச்சயமாக இவருக்கு கலக்கத்தை ஏற்படுத்திச்சுங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. இவங்களை வீழ்த்தணுன்னா நல்லா தான் செய்யணும். முருகன் மாநாட்டில் அழகாக யார் நம்ம அண்ணாமலை வந்து அழகாக ஒரே ஒரு வரியாக சொன்னார், நமக்கு நிதி தேவையில்லை, சாமி வேணும்னு சொல்லி. அது என்ன அர்த்தத்தில் சொன்னார்? மக்கள் மனதில் உதயநிதியோ கருணாநிதியோ மனசில் இருக்கக்கூடாது, அதுக்கு பதிலாக நம்ம பழனிசாமி இருக்கணும் மனசில் அப்படிங்கிறத சூசகமாக அவர் சொன்னார். அதை எங்கே மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருமோ இந்த ஊடகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக ஜால்ரா ஊடகமெல்லாம் என்ன செஞ்சதுன்னு சொன்னால், அண்ணாதுரை மேலே, ஈவேரா மேலேயும் அண்ணாதுரை மேலேயும் தேவையில்லாமல் விமர்சனத்தை வீடியோ போட்டாங்கன்னு சொல்லி திசை திருப்புறாங்க. அவர் சொன்னது நிதி வேண்டாம், சாமி தான் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதத்தான் இவங்க வந்து என்ன செஞ்சுருக்கணும், மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்கணும். அப்போ மக்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், அண்ணாமலை வந்து அதிமுகவோட அண்ணாமலை அதிமுகவை ஆதரிக்கிறாரு, அதனால தான் அவர் பழனிசாமியை அப்படி மறைமுகமாக சாமி வேணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து சிந்தித்திருப்பாங்க. அதை எங்கே கொண்டு போய் சேர்த்துருவாங்களோ மக்கள் மத்தியிலன்னு சொல்லி பயந்து போய் தான் வீடியோ போட்டாங்க. அண்ணாதுரையை பற்றி அசிங்கமாக போட்டாங்க, ஈவேராவை விமர்சனம் விமர்சனம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் செய்யணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அப்போது நல்லது செஞ்சுருந்தால் நல்லது சொல்லலாம். நம்ம செஞ்சது பூரா அயோக்கியத்தனம், ஒரே கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, இது ஊழல், இதை தவிர வேறு என்ன சாதனை இந்த திமுகவுக்கு? கருணாநிதி இருக்கும்போது ஜெயலலிதா கூட சேர்ந்துக்கிட்டு விஜய் விஜயகாந்த் என்ன செஞ்சார்? திமுகவை படுபாதாளத்தில் தள்ளிட்டு எதிர்கட்சி தலைவராக ஆனார். அது மாதிரி எதுவும் ஆகி தொலைஞ்சிருமோன்னு பயத்தில் ஸ்டாலினுக்கு பேதி ஆகிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இன்னுமே திமுக வந்து எம்ஜிஆர் இருக்கும்போது பதினாலு வருஷத்துக்கு வனவாசம் அனுப்பிச்சார். இப்போ வந்து நிரந்தரமாக படுகுழியில் போக போகுது. திமுக இன்னமும் தலையை எடுக்காதுங்கிறது தான் நிஜம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.